நடிகர் தனுஷ் அவர்கள் நடிப்பில் இன்னைக்கு உலகம் முழுக்க ரொம்பவே பிரம்மாண்டமாக வெளியாகி இருக்க குபேரா படத்தை பார்த்துட்டு இப்போ ரசிகர்கள் எல்லாருமே கொண்டாடிட்டு வந்துட்டு இருக்க நிலையில தமிழ் சினிமாவுடைய லேடி சூப்பர் ஸ்டார் அப்படின்னு அழைக்கப்படுற நடிகை நயன்தாரா அவர்கள் இந்த குபேரா படம் பார்த்துட்டு முதல் முறையாக அவங்களுடைய கருத்துக்களை ரொம்பவே வெளிப்படையாக சொல்லியிருக்காங்க. அதில் அவங்க அப்படி என்னென்ன விஷயங்கள்லாம் சொல்லியிருக்காங்க அப்படின்றத பத்தி இந்த வீடியோவில் இப்போ நம்ம தெளிவாக பார்க்கலாம். தமிழ் சினிமாவுடைய ரொம்பவே முக்கியமான நடிகர்களில் ஒருவராக வலம் வந்துட்டு இருக்கவர் தான் நடிகர் தனுஷ் அவர்கள். நடிகர் தனுஷ் அவர்களுடைய நடிப்பில் இன்னைக்கு மிகப்பெரிய எதிர்பார்ப்போட உலகம் முழுக்க ரொம்பவே பிரம்மாண்டமா வெளியாகி இருக்க படம் தான் குபேரா. இந்த படத்தை பார்த்துட்டு இப்போ தமிழ் சினிமா ரசிகர்கள் மட்டும் இல்லாம ஒட்டுமொத்த இந்திய சினிமா ரசிகர்களும் ரொம்பவே சூப்பரா கொண்டாடிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த நிலையில இப்போ தமிழ் சினிமாவுடைய லேடி சூப்பர் ஸ்டாரான நடிகை நயன்தாரா அவர்கள் இந்த குபேரா படம் பார்த்துட்டு ஒரு சில விஷயங்களை ரொம்பவே வெளிப்படையா சொல்லியிருக்காங்களாம். அதுல அவங்க அப்படி என்னென்ன விஷயங்கள்லாம் சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தோம்னா, குபேரா படத்தை இப்போதான் நான் பார்த்தேன், ரொம்பவே நல்லா எடுத்திருக்காங்க. இந்த படத்தோட கதையானது ரொம்பவே புதுசா இருந்துச்சு. இந்த படம் பார்க்கும்போது எனக்கு ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான் தோணுச்சு, என்னடா படம் இது, எப்படி இந்த ஒரு படத்தை எடுத்திருப்பாங்க அப்படின்றது மட்டும்தான். அந்த அளவுக்கு இந்த படத்தை ரொம்பவே அற்புதமா எடுத்திருக்காங்க. இந்த படத்தில் நடித்த ஒவ்வொரு நடிகர்களும் அவங்களுடைய பெஸ்ட்டை கொடுத்துருக்காங்க. இன்னும் சொல்ல போனால் இந்த படமானது தமிழ் சினிமாவில் மிகப்பெரிய வெற்றி படமா அமையும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் இப்போ நடிகை நயன்தாரா அவர்கள் சொல்லியிருக்க இந்த ஒரு விஷயங்கள் தான் சமூக வலைதளங்கள் முழுக்க வைரலா பரவிட்டு வந்துட்டு இருக்கு. ஏற்கனவே நடிகை நயன்தாரா அவர்களுக்கும் நடிகர் தனுஷ் அவர்களுக்கும் ஏதோ பெரிய சண்டை போயிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு வரும்போது இப்போ நடிகை நயன்தாரா அவர்கள் இப்படி ஒரு விஷயத்தை பண்ணியிருக்கிறது நடிகர் தனுஷ் அவர்களுடைய ரசிகர்களுக்கு மிகப்பெரிய ஆச்சரியத்தை மட்டும்தான் உருவாக்கியிருக்கு அப்படின்னு நம்ம சொல்லியே ஆகணும். ஸோ அந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்க எல்லாரும் நடிகை நயன்தாரா அவர்கள் குபேரா படம் பார்த்துட்டு சொல்லியிருக்க இந்த விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணிக்கோங்க. மேலும் இது போன்ற பல முக்கியமான செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம tamil tube சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.